ஏய், ஒரு மீன் மாட்டிருச்சு.
அப்படியா?
ம்,
அப்ப ஒண்ணு செய்யி, அந்த மீனை நாலு துண்டா வெட்டி மிளகா பொடியில போட்டு பெரட்டி எண்ணெயில போட்டு வறுத்து கொண்டு வா. இந்த ஐட்டத்துக்கு நல்லா இருக்கும்.
மீன் இருக்க மாட்டேன், முத ஒன்னா எடுத்து போடுவேன் ராஸ்கல். ஏண்டா நான் சொல்றது கோழி மாட்டிருச்சுடா.
அப்ப அதோட சௌரியமா போச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுப்பா.
டேய், கோழினா கோழி கடை கோயிந்தாண்டா.
யாருன்னு அது?
அவனை பத்தி உனக்கு தெரியாது, அவனை பத்தி நான் விவரம் எல்லாம் தெரிஞ்சிட்டு வந்துடுறேன். இந்தா பிப்டி பிப்டி. ஏன் எனக்கு கொஞ்சம் ஊத்து ஊத்து.
ஊத்திடுறேன். ஊத்தி கொடுத்தாண்டி ஒரு ரவுண்டு, இப்போ உலகம் சுழலுதாடி பல ரவுண்டு. ஓம் கரீம் புஸ்வாக்கியா புஸ் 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 புஸ்வாக்கியா. பரமேஸ்வரி ராஜேஸ்வரி நல்லா இருங்க, நல்லா இருங்க. பாதாள காளி பத்திரகாளி பாதாள முனி. இங்க தோண்டு, இங்க தோண்டு, இங்க தோண்டு, இங்க தோண்டு, இங்க தோண்டுங்கடா, தோண்டுடா, தோண்டி தொலைங்கடா முதலா, தோண்டுங்க வேமா, தோண்டு தோண்டு தோண்டு
அடிக்காதீங்க சாமி, தோன்றேன். ஐயோ, இங்க தோண்ட சொல்றாங்களே.
தோன்றா தோண்டு சாமி மலையாருன்னு தோண்டு வேமா தோண்டு.
ஐயோ, மாட்டிக்க போற.
ஆஹா, பிராந்தி கூட கொண்டாயா.
என் பொண்டாட்டிக்கு தெரியாம புதைச்சு வச்சிருந்தேனே.
கொண்டாட்டிக்கு தெரியாம அனுமி ஏன்டா புதைச்ச? ஒரு பாரி சரக்க புதைக்க கூடாதா?
ஐயோ ஐயோ, என்ன மன்னிச்சிருமா?
பாரி சரக்க. ஆஹா ஆஹா, பகல்லையே பாட்டுல காட்டிட்டாங்களே.
இங்க கொண்டா, இதான் முக்கியம். வச்சது நானு, நீ கண்ட கண்ட இடமெல்லாம் சொல்லிட்டு இருக்க.
எங்க தள்ளுற? எங்க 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 வச்சு தொலைஞ்சிருக்க சொல்லு.
இங்கதான் வச்சிருக்க.
இங்கயா? இங்க இங்க தோண்டு, இங்க இங்க தோண்டுடா, இங்க தோண்டுங்கடா, வேமா தோண்டுங்கடா.
இங்கயா
தோண்டுங்க
ஏதாச்சும் ஒண்ணு ரெண்டு கிடைக்கும்.
சாமி,
தோண்டு வேமா தோண்டு தோண்டு
தோண்டுங்க.
சாமி தோன்றேன், சாமி தோன்றேன்.
தோண்டு. வேமா. அதான்
ஐயோ சாமி, சாமி சொன்ன மாதிரியே கோழித்தலை தகடு தகடை வச்சே செய்வனை செஞ்சிருக்காங்களே பாவிங்க.
எல்லாத்துக்கும் காரணம் அந்த கோழி தலையும் தகடு தான்.
இந்த கோழித்தலை என்ன இருபத்தி நாலு மணி நேரம் இந்த வீட்டுல இருந்திருந்தால் ஓந்தல போயிருக்கும்.
அதுக்கு நான் என்ன செய்யணும் சாமி?
பணத்தேடு, பரிகாரம் சொல்றேன்.
ஐநூறு ரூபா இருக்கு சாமி.
இந்தா இதை எடுத்துட்டு போய் கடல்ல யாருக்கும் தெரியாம ஏழாவது அலையில போய் புதைச்சிரு.
ஏழாவது அலையா? அதை என்றதுக்குள்ள என்ன இழுத்துட்டு போயிடுமே சாமி.
போடா போ.
ஏற்கனவே தண்ணியில எனக்கு கண்ட இருக்குன்னு சொன்னாங்க.
நல்ல வருமானம் தான்.
எங்க பிராந்தி காணா? டேய் டேய்,
வை ராஜா வை. ஒன்னு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு, நாலு வச்சா எட்டு, எட்டு வச்சா பதினாறு. ஓ உள்ள போச்சு. ஐம்பது வச்சு பணம் பாட்டிக்கு நூறு, நாற்பது நூறு. ஒன்னு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு, நாலு வச்சா எட்டு, எட்டு வச்சா பதினாறு. ஆ வை ராஜா வை. ஆ ஒன்னு வச்சா ரெண்டு, பத்து வச்சா இருபது, இருபது வச்சா நாற்பது, நாற்பது வச்சா எண்பது. வை ராஜா வை. ஆ ஒன்னு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு. ஆ வை ராஜா வை. ஆ உள்ள வச்சா உங்களுக்கு, வெளிய வச்சா கம்பெனிக்கு. ஒன்னு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு, அஞ்சு வச்சா பத்து, பத்து வச்சா இருபது.
என்கிட்ட அஞ்சு ரூபா இருக்கு.
ஆ வை.
நான் காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல.
அதுக்கு என்ன?
இந்த அஞ்சு ரூபால நாலு இடியாப்பம் ஒரு டீ சாப்பிடுவேன்.
அடிச்சா எட்டு டி அப்ப ரெண்டு டீ சாப்பிடலாமே. வை ராஜா வை.
முருகா நீ ஏன் கும்பிடுற?
முருகா உனக்காதாப்பா வை. ஆ வை ராஜா வை.
எங்க வைக்கிறது?
எங்க வேணா வை. ஆ வை ராஜா வை. அஞ்சு வச்சா பத்து. ஆ வை ராஜா வை. ஆ போச்சு பாட்டிங்க பணம் போச்சு, பணம் கம்பெனிக்கு. வை ராஜா வை. ஆ பத்து வச்சா இருபது. வை ராஜா.
எனக்கு பசிக்குது, காசு திருப்பி கொடு.
இந்த பணம் கம்பெனிக்கு போயிடுச்சா? வேற பணம் இருந்தா ஒன்னு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு, நாலு வச்சா இந்த பணம் கொடுக்க முடியாதுயா, போயா.
இல்ல இல்ல, இதை விட்டா எனக்கு காசு இல்ல, கொடு.
ஒன்னு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு.
எனக்கு பசிக்குது, இடியாப்பம் திங்கணும்.
அவ்வளவு பசி இருந்தா தப்ப குளத்தை கொஞ்சம் தண்ணி குடிச்சு அப்படியே போயிட்டே ஏரியா. ஒன்னு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு, போயா.
தண்ணி குடிச்சாலும் பசி போகாது. எனக்கு இடியாப்பம் திங்க.
ஒன்னு வச்சா ரெண்டு.
காசு கொடு.
அது ஒரு கடை தெரியுதுல்ல, அந்த கடையில போய் வயிறு ஃபுல்லா இடியப்பம் சாப்பிட்டு என் கணக்குல எழுத சொல்லு.
எவ்வளோ?
எவ்வளவு வேணாலும் சாப்பிட்டுக்க. அந்த கடையில இருக்கிற பூரா இடியப்பத்தை சாப்பிட்டுக்க.
ஒரு பன்னெண்டு இடியாப்பம்.
இருபத்தி நாலு சாப்பிட்டுக்க.
உன் பேரு
நானா குத்து நாராயணன்.
நான் சொல்லிட்டா?
தைரியமா சொல்லலாம். போயிட்டே ஒரு டீ என்ன அஞ்சு டீ சாப்பிடலாம், தைரியமா போ.
ஒரு டீ சாப்பிடுங்க.
இன்னைக்கு வைராஜாவே.
யோ, என்ன அது இடியாப்பம் முறுக்கு மாதிரி இருக்கு. நேற்று செஞ்சதெல்லாம் இன்னைக்கு வைங்க.
இல்ல சார், காலையில தான் போட்டது, கொஞ்சம் ஆறி போச்சு. அதான்.
ஆகி போச்சா? எனக்கு தெரியாது. ஒரு நூல் இருந்தா அப்படியே தச்சிடலாம் உங்களுக்கு. அப்படி இருக்குது. சும்மா கொடுக்குறீங்க. காசு வாங்கல, போய் டீ கொண்டையா.
போயா போய் சொன்னாக்கள் போய் டீய கொண்டாயா. என்னாச்சு சார்?
இது என்ன இடியாப்பம் அது? நேற்று இடியாப்பம் இன்னைக்கு வைக்கிறீங்க?
நேத்துக்கு போட்டது இல்ல சார், இன்னைக்கு காலையில போட்டது. கொஞ்சம் ஆறி போச்சு.
ஆறி போச்சாது, கீறி போச்சாது. காசு வாங்கல, ஓசியா கொடுக்குறீங்க. நல்லா நூல் கண்டு சிக்கும் இந்த மாதிரி.
இன்னைக்கு போட்டது தானே, சாப்பிடுங்க.
கையை தெரிய மாதிரி இல்லையா?
கழனி தண்ணியா? டீ ஏடாது, சாக்கடை தண்ணி மாதிரியா இருக்குது. என் கடை பேரை கெடுக்கிறதுக்குனே வந்திருக்கிறீங்க. நீயே குடி. மன்னிச்சுக்க சார்.
ஐயா, என்ன சாம்பார்ல போய் குளிச்சிட்டீங்க? சரி சரி, உள்ள போய் ரசத்துல குளிங்க. நான் வரட்டுமா?
மரியாதையா சாப்பிட்டு காசு கொடுத்துட்டு போனா.
காசா? இந்த நானா குத்து நேரம் இல்ல, அவர் கணக்குல இருக்கீங்க.
என்னது நாடா குத்து நாராயணா? ஐயோ, அவன் அப்ப வீடு கிடையாது, ஏன் அப்ப வீடு கிடையாது. மரியாதையா காசு கொடுத்துட்டு போனா.
என்கிட்ட ஏது காசு?
அப்ப காசு இல்லையா?
அப்ப இல்ல, எப்பவுமே என்கிட்ட காசு இல்ல.
ஐயோ, காசே இல்லையா? அப்ப காசே இல்லாம நான் சாப்பிட்டு அதிகாரம் பண்ண. வாடா டேய், உன்னை உண்ட மாட்டேன்டா.
நாராயணா, நானா குத்த குத்துறாயா?
வாடா, உன்னை உண்ட மாட்டேன்டா. வாடா வாடா.
பேஸ் பேஸ். எப்படிமா இருக்கா நம்ம பையன்? பரவாயில்லையே, மாவாட்டத்தையும் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் போல இருக்கேன். அடடே, அழுவுறியா? ஏன்பா அழுவுற? அப்போ ஒண்ணு பண்ணு, நீ அழுவுறதா அழுவுற, உன் கண்ணீர் இந்த மாவுல விழறா போல அழுத்தமா குனிஞ்சு அழுவு. எனக்கு கொஞ்சம் உப்பாவது மிஞ்சட்டும். இப்ப உப்பு எப்படி? பத்தல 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 பத்தல, இன்னும் ஒப்பாரி போட்டு நல்லா அழுவு. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே.
பாக்கலையா? சோசியா சோசியா சோசியா. அல்பனுக்கு வாழ்வு வந்த மாதிரி தான்.
அம்மா, நாங்க புதுசா தொழில் ஆரம்பிச்ச உடனே உன் கிளிக்கு வேலை இல்லைன்னு கேள்விப்பட்டேன். சோத்து கூட ஏதோ பஞ்சம்னு கேள்விப்பட்டேன். கூத்தாயி.
என்னதே?
ஐ மீன் காத்தாயி.
டேய், ஓடி போயிரு மரியாதையா. வந்துட்டு அங்க இருந்து காக்காக்கி கருப்பு கண்ணாடி போட்ட மாதிரி.
ஏன் வயித்தெரிச்சப்படுற? முன்னால நான் சாதாரண பீடியா குடிச்சிட்டு இருந்தேன். இப்ப பாத்தியா ஃபாரின் சிகரெட் ட்ரிபிள் ஃபைவ். உனக்கு தெரியாதுல?
டேய், இப்ப நீ போகல என்கிட்ட உதப்படுவ வடுவா.
நான் உதப்படுறதுகிட்ட இந்த கிளி உனக்கு என்ன துரோகம் பண்ணிச்சு? இது உன் சோத்துல மண்ணள்ளி போட்டுச்சா? இத திறந்து விட்டா இந்த மாதிரி ஜாலியா இருக்கும்ல. அதை ஏன் அடைச்சு போட்டிருக்க? உன்னை நீ திறந்து விடு, இல்ல நான் திறந்து விடுவேன்.
எனக்கு என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
கிளி திறந்து விடு.
பொட்டி மேல கைய வச்ச கைய வெட்டி விட வெட்டி. கிளியவா திறந்து விடுற? எங்க திறந்து விடு. கிளிக்கு பதிலா ஒன்ன கூண்டுல அடைச்சு சீட் எடுக்க வச்சிருவேன். ஆமா, குரங்கு ஜாசியம் சொல்லுவேன்.
அப்புறம் என்ன சோசியம் சொல்லுவ?
ஏண்டா நூறு ரூபாய் நோட்டு எடுத்து வேர்வையா தொடக்கிற? டேய், நீங்க ரெண்டு பேரும் என்ன பிராடு பண்றீங்கன்னு எனக்கு தெரியும்டா. என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீங்க மாட்டிக்க தான் போறீங்க. அப்ப தெரியும் இந்த காத்தாயி பத்தி.
அப்ப தெரிஞ்சு கூத்தாயி.
டேய் போடுறா.
இன்னைக்கு உனக்கு ரிலீஸ்.
ஐயோ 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 ஐயோ, என் கிளி பறந்து போச்சு, என் கிளி பறந்து போச்சு, கிளி பறந்து போச்சு.
ஆமா,
ஏன்டா ஏன்டா என் கிளியை திறந்து விட? ஐயோ, கிளி இல்லாம நான் எப்படி ஜோசியம் பாப்பேன்? புடுறா புடுறா என் கிளியை புடுறா.
கிளி போட்டுங்க, அது எங்கேயாவது சாப்பிட்டு போச்சுங்க. ஆனா என்ன பாருங்க, சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு, பசிக்குது. கிளிக்கு செலவு பண்ண காசு எனக்கு கொடுங்க, நான் வேணா சீட்டு எடுக்கிறேன்.
ஏண்டா நீ எப்படா சீட் எடுப்ப?
கிளி மூக்கால எடுத்தா நான் பல்லால எடுத்துட்டு போறேன். இப்பதானே சொன்னீங்க ஆண்டியப்ப கிட்ட அவனை கூண்டுக்குள்ள உட்கார வச்சு சீட்டு எடுக்க வைப்பேன்னு. அந்த மாதிரி நான் எடுக்கிறேன்.
ஏண்டா உனக்கு ஒரு கூண்டு கட்ட சொல்றியா என்ன?
ஆண்டியப்பன்னா பெரிய கூண்டு கட்டணும், எனக்கு ஒரு சின்ன கூண்டு கட்டுங்க.
டேய், ஒரு பேச்சுக்கு சொன்னா அதே புடிச்சுக்கிட்ட நீ சுத்த மடையண்டா.
ம், லேட்டா கண்டுபிடிச்சிங்க.
ஒத்துக்கிற?
எனக்கு பசிக்குது, ரொம்ப பசிக்குது.
ரொம்ப பசிக்குதா?
ம் ம்
சரி வா, நான் ஏதாவது வாங்கி தரேன். வா வா ஐயா வா, வாங்கி தரேன் வா.
இடியாப்பம் வாங்கி தருங்க.
முத்துசாமி நல்லா சாப்பிடு சாப்பிடு.
ம்
முத்துசாமி, ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைப்பேன். இந்த வெயில் காலத்துல கூட இந்த பித்தா சங்கிலிய கழுத்திலே போட்டிருக்கியே, அரிக்கல?
மன்னிச்சிருங்க, நான் எல்லாத்தையும் போய் சொல்ற மாதிரி உங்ககிட்ட சொல்லிட்டேன். நீங்க நல்லவங்க, உங்ககிட்ட மட்டும் சொல்றேன். இது கவரிங் இல்ல, தங்கம்.
தங்கமா?
ம்
தங்கம்னு தெரிஞ்சா எவனாவது அத்துக்கிட்டு போயிருவாங்கிறதுக்காக இப்படி போய் சொல்லிக்கிட்டு இருக்கியா? அது சரி, சாப்பாடு கூட காசு இல்லாம இப்படி தவிக்கிறியே. இந்த சங்கிலியை வித்தா நாலு வருஷத்துக்கு வெறும் இடியாப்பமா தின்னுகிட்டு இருக்கலாம். கழட்டி வித்துற வேண்டியதானே? முத்துசாமி, ஏன்பா கண்ணு கலங்குற? நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா?
ஆமா, இதை நான் விற்க மாட்டேன். இது எங்க பரம்பரை செயின், எங்க அம்மா போட்டது.
அப்படியா? நான் தெரியாம கேட்டுட்டேன்ப்பா. நீ சாப்பிடு. ஏன்பா உன் சொந்த ஊர் எது?
ஆண்டிப்பட்டி, மதுரை, ரொம்ப தூரம்.
வீட்டுல யாரா இருக்காங்க?
எல்லாரும் இருந்தாங்க, இப்ப யாரும் இல்லை. எனக்கு சின்ன வயசுலயே எங்க அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணின்னு என்னையும் எங்க அம்மா வீட்டை விட்டே துரத்திட்டாரு. அதை நினைச்சு நினைச்சு அழுது அழுது எங்க அம்மா செத்தே போச்சு. சாகிறதுக்கு முன்னாடி எங்க அம்மா இந்த செயினை என் கழுத்துல போட்டு, முத்துசாமி உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, நீ தப்பான வழியில மட்டும் போயிடாதடா. அதனாலதான் இந்த செயினை பார்க்கும் போதெல்லாம் எங்க அம்மா சொன்னதும் எங்க அம்மாவும் தான் ஞாபகம் வரும். இந்த செயினை விற்க மாட்டேன். எங்க அம்மா பாக்குறீங்களா? இவங்கதான் அழகா இருக்காங்களா? காத்தாயம்மா, நீங்க எதுக்கு கண் கலங்குறீங்க? உரப்பு நாள்ல சாப்பிடுறேன்.
ஆமாப்பா, இப்பதான் எனக்கே உரைக்குது. உன் மனசை புரிஞ்சுக்காம அனாவசிய கேள்வி எல்லாம் கேட்டுட்டேன்.
பரவாயில்ல, போலாம் போலாம்.
போதுமா, வயிறு நிறைஞ்சிருச்சா?
ஃபுல்லாயிடுச்சு. சீட் எடுக்கணும்.
நீ ஒண்ணு சீட்டு எடுக்க வேண்டாம். இந்த பாரு, இப்படி எல்லாம் ஏதாவது நடக்கும்னு தெரிஞ்சுதான் ஏற்கனவே வீட்டுல அஞ்சாறு கிளிய வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நீ எந்திரிச்சு கை கழுவிட்டு வா, போலாம்.
ஒரு பதினெட்டு ஐம்பது.
ம்,
காத்தாயம்மா, ரெண்டு வீண கம்பி என்ன விலை இருக்கும்?
வீண கம்பியா? உனக்கு எதுக்கு? என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சு போச்சா உனக்கு?
இல்ல ஒரு முப்பது ரூபா கடன் கூட.
ஏப்பா?
என்ன முப்பது ரூபாய்க்கு நம்ப மாட்டியா?
அட ஒன்ன நம்பாம இருப்பனா? உனக்கு இல்லாத பணமா?
யாரு?
நான் தான் கான்ட்ராக்டர் கண்ணப்பன்.
எதுக்காக வந்திருக்கீங்க?
புஷ்பானந்த சுவாமிகள் ஆசிரமம் இதுதானே?
இதுதான். இந்த இறந்த காலம் நிகழ்காலம்.
அவரை தான் பார்க்க வந்திருக்கிறேன்.
அவரு டூர் போயிருக்காரு, வர ஒரு மூணு நாலு நாள் ஆகுங்க.
ஒரு மனுஷனை ஜெயில அடைச்ச மாதிரி அடைச்சு போட்டு எரு மாடு மாதிரி வெளியே ஜாலியா உட்கார்ந்து இருக்காங்க. சாமி,
என்ன அது டூர் போயிட்டான்னு சொன்ன வந்துட்டு போறாங்க சாமி.
என்ன சாமி?
புஷ்பானந்த சாமி.
அத சொல்றீங்களா? நீங்க பார்த்தது உண்மைதாங்க. ஆனா நீங்க பார்த்தது அவர் உடம்ப மட்டும்தான், ஆவி மட்டும்தான் டூர் போயிருக்கு.
ஆவி டூர் போயிருக்கா? எந்த ஊருக்கு?
இந்த ஸ்ரீநாத், பக்ரிநாத், பிரேம்நாத் இப்படி போயிருக்காரு. வர மூணு நாள் ஆகும். உங்க மேட்டரை முடிச்சிடறேன். விசிட்டிங் கார்டு இருக்கா?
இருக்க.
சீக்கிரம் கொடுங்க.
இந்தாங்க.
உங்க வேலையெல்லாம் முடிஞ்ச மாதிரி தான், போயிட்டு வாங்க.
வரேங்க.
என்ன வர்ற? ஒரு இருநூறு ரூபா உடையா?
எதுக்கு?
எஸ்டி பேசணும்.
யாருகிட்ட?
சாமிட்டு தான்.
அவர் தான் ஆதியாச்சு, அவர்கிட்ட எப்படி பேசுவீங்க?
அந்தந்த டெலிபோன் பூத்துல நிப்பாரியா?
இது ரொம்ப அதிசயமா இருக்குங்க, ஆச்சரியத்துல ஆச்சரியமா இருக்குங்க. நான் ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
ஆமா, ரொம்ப கொடுத்து வச்சிடுறேன்.
எவ்வளவு பணம் கேட்டீங்க? இருநூறு ரூபாயா? ஒரு நூறு ரூபாய் அதிகமா வச்சுங்க. என்ன பத்தி அவர்கிட்ட நீண்ட தூரம் சொல்லி வைங்க.
இவ்வளவு தூரம் போதுமா?
ஆமாங்க, அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. எனக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்குங்க, ரொம்ப திருப்தியா இருக்குங்க.
கான்ட்ராக்டர் கண்ணப்பா, உன் வீட்டுக்கு போறப்பா. ஏய், நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா? சொதப்பிட மாட்டியே?
சொதப்ப மாட்டேன், சொதப்ப மாட்டேன், சொதப்ப மாட்டேன். அது இருக்கட்டும், உனக்கு அந்த காத்தாய்க்கு ஒரு தடவை சண்டை நடந்துச்சு, அது உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமா.
பாத்திரம் நடந்துக்க பயங்கரமான ஆளா, முரட்டு பொம்பளை, ஜாக்கிரதை.
டேய், அந்த அம்மா வெடா கண்டினா, நான் கோடா கண்டன்.
கண்டி கண்டனா?
என்ன பத்தி அந்த அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். கண்ணுல விரல விட்டு ஆட்டிடுவேன்னு. ஒரு நாள் இப்படித்தான் இப்படித்தான் இதே மாதிரி பயந்துகிட்டு பக்கத்தூர் ஓடிடுச்சு.
என்னாலே நிக்க முடியல, அந்த அம்மா ஓடாம என்ன பண்ண? சரி,
அப்புறம் இந்த கான்ட்ராக்டர் கண்ணப்பல்ல, அவனை பத்தின முழு விவரத்தை சிபிஐ மாதிரி தேடி கண்டுபிடிச்சு உங்ககிட்ட வந்து சொல்லுவேன். நீ மனப்பாடம் பண்ணி பாத்தி அசத்திடணும்.
அவன் என்ன அசர்றது, நீயே அசர போற.
அப்ப நான் போயிட்டு வரட்டுமா?
சென்று வா மகனே சென்று வா, அறிவை வென்று வா. பயந்துட்டியா? அறிவை பத்தி பண்ணாலும் உனக்கு பிடிக்காத. அப்பா, ஒரு வேலை முடிஞ்சு. ஜனதோஷம்.
ரோட்ல தான் கள்ள போடுவாங்க.
கான்ட்ராக்டர் கண்ணப்பா எங்கப்பா இருக்க? சிஸ்டர் சிஸ்டர் சிஸ்டர், கொஞ்சம் நில்லுங்க. இந்த அட்ரஸ் பாருங்க. ஏங்க சிஸ்டர் சிஸ்டர், பாவம் வாய் பேச வராது இருக்கு.
பெப்பவே பெப்ப பே பே.
வாட்ச்மேன், சரி செக்யூரிட்டியே வச்சுக்க.
நான் செக்யூரிட்டி சார்.
கான்ட்ராக்டர் கண்ணப்பா வீடு தானே?
ஆமா இதான் சார்.
இதானா? வாட்ச்மேன் நல்லா கேட்டுக்க, உனக்கு ஒரு இருநூறு ரூபா தரேன். அவரை பத்தின டீட்டெயில் எனக்கு வேணும். டேய், யாரோ ஒரு பாட்டு வந்துருக்கா, சீக்கிரம்டா, கவுத்துறா, தலையில கவுத்துறா, சீக்கிரம் சீக்கிரம் போடுறா, மாட்டுறா. ஐயோ சீக்கிரம்டா, மாத்து. டேய் கமெண்ட் அங்கே இருக்கடா, சீக்கிரம் நான் கூட்டி வந்துடுறேன். கட்டாய், ஐயோ கட்டாய், ஏய் டேய் காத்து.
யார பத்திர காத்துங்கிற? நான் தஞ்சாவூர் புயலுடா. இவன் யாரு? மதுரைய
இந்த பரிசுத்தமான ஆசிரமத்துல எங்களை கேட்காம எப்படி வந்த?
நடந்து வந்தேன்டா. ஏய் ஏய், இன்னைக்கு என் கிளி எடுத்த படம் என்ன தெரியுமா? இரணியாசுர வதம், நரசிம்ம அவதாரம். அதுக்கு தான் வந்திருக்கேன்.
மகனே,
அப்பனே
இந்த காஞ்ச கருவாடு உனக்கு அப்பனா?
வந்திருக்கும் பெண் குழந்தை யார்?
காத்து வந்திருக்கு.
அந்த காற்றை இழுத்து வெளியே ஊதி தள்ளடா மகனே.
டாய், ஏண்டா யாரடா ஊதுறீங்க? வாடாங்க வாடா. ஏண்டா நீங்க பண்ற கோக்கமாக்கு வேலை எல்லாம் எனக்கு தெரியாது நினைச்சீங்களா? அந்த கோழிக்கடை கோவிந்தசாமியை ஏமாத்தி அவனுக்கு செய்வனே அந்த வேணே இந்த வேணேன்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்து பணத்தை பறிக்கல.
நாங்க எங்க ஏமாத்துறோம்? அவன் தான் ஏமாத்தான்.
ஏண்டா அது மட்டுமா? அந்த கான்ட்ராக்டர் கண்ணப்பங்கிட்ட இருந்து அவன் டைரியை திருடிட்டு வந்து அவனை ஏமாத்திருக்கிறேன்.
நாங்க எங்க திருடணும்? அவனுக்கு தெரியாம நாங்க எடுத்து வந்தோம்.
ஆமா, உங்களை நான் சும்மா விடுறதா இல்ல.
என்ன பண்ண போற?
போலீஸ்ல காட்டி கொடுக்காம நான் விட மாட்டேன். போலீஸ்
நீ என்ன கத்துற?
போலீஸா?
இப்ப என்ன பண்ணுங்கிற?
நான் சொல்றேன், காசு இக்கற பக்கற இக்கற கூட ஏத்துற கூட ஏத்துற கூட ஏத்துற புஷ்பா
என்ன புரியல? நீங்க சம்பாரிச்ச காசுல பாதிய எனக்கு குடுங்கிறான். நீ குடுக்கல உன் மூஞ்சில குத்துங்கிறான்.
அவங்க அப்படி பண்ணுவா?
ஆ, கூப்பிடா போலீஸ.
இருக்கா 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 இருக்கா.
போலீஸ்.
அண்ணே ஒரு நிமிஷம் கொஞ்சம் கதை கொடு. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, உன் பங்கு எல்லாரும் போய் பொழைச்சுக்க, நானும் பொழைச்சுக்கிறேன். ஆள் அவரு இனிமே இங்க வராத.
டேய், உங்களை நான் ஏமாத்த விட மாட்டேன்டா.
என்ன
இன்னையில இருந்து உன் குடுமி எங்க?
ஏண்டா என் மூளைய கசக்கி நான் சம்பாரிச்ச பணத்தை பூரா நீ ஈஸியா எடுத்து கொடுத்துட்டே இல்ல? இனிமே உனக்கு எனக்கு லாய்க்கு இல்ல.
அப்ப வெளியே போ.
என்ன போய் சொல்ற?
உன்னைத்தான் சொன்ன, வெளியே போ.
போறேன், வெளியே வா, கண்டந்துடமா வெட்டி போடுறேன்.
சென்று வா மகனே, சென்று வா.
வெளியே வர மாட்டியா?
வரமாட்டானே.
அப்ப நான் போறேன்.
நீ இந்த வீட்டுல இல்லைங்கும் போது எனக்கு இந்த வீட்டுல என்ன வேலை? நான் இந்த பக்கமா வெளியே போறேன்.